விஜய் டிவியின் பாரதி கண்ணம்மா மற்றும் ஜீ தமிழில் ஒளிபரப்பான அமுதாவும் அன்னலட்சுமியும் போன்ற சீரியல்கள் மூலம் பிரபலமான நடிகை கண்மணிக்கு சன் டிவியின் நிகழ்ச்சி தொகுப்பாளர் அஸ்வத்துடன் நேற்று நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. தற்போது அவர்களின் நிச்சயதார்த்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் சிறகடிக்க ஆசை சீரியல் படப்பிடிப்பில் பழம்பெரும் நடிகை KR Vijaya உள்ள புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த சீரியலில் KR Vijaya ஒரு கெஸ்ட் ரோலில் நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பூவா தலையா சீரியல் TRP ரேட்டிங்கில் போதிய வரவேற்பு இல்லாத காரணத்தால் இன்னும் ஒரு சில வாரங்களில் இந்த சீரியலை முடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் தொடங்கப்பட்ட இந்த சீரியல் தற்போது 200 எபிசோடுகள் மட்டுமே கடந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சிறகடிக்க ஆசை சீரியல் மூலம் பிரபலமான நடிகை gomathipriya இன்று தனது இன்ஸ்டா பக்கத்தில் மணக்கோலத்தில் உள்ள புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். இதை பார்த்த அவரது ரசிகர்கள் அவருக்கு திருமணம் ஆகிவிட்டதாக நினைத்து வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தனர். ஆனால் உண்மையில் அவர் நடிக்கும் மலையாள ரீமேக்கான சிறகடிக்க ஆசை சீரியலில் எடுக்கப்பட்ட புகைப்படம் என தகவல் வெளியாகியுள்ளது. விஜய் டிவியில் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியலில் கதாநாயகியாக நடிக்கும் சுசித்ரா தனது நடிப்பின் மூலம் தமிழ் சின்னத்திரை ரசிகர்களை கவர்ந்துள்ளார். இதுவரை புடவையில் மட்டுமே சீரியலில் வலம் வந்த இவர் தனது இன்ஸ்டா பக்கத்தில் ஆண்களைப் போல் உடை அணிந்துள்ள புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார். இதை பார்த்த ரசிகர்கள் பாக்கியலட்சுமி சீரியலில் கெட்டப் மாற்றி நடிக்கிறீர்களா என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர். இன்றைய நிலையில் வெள்ளித்திரையை விட சின்னத்திரையில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சீரியல் பார்க்க ஆரம்பித்துவிட்டனர். அந்த அளவிற்கு சீரியலின் தாக்கம் தமிழ்நாட்டில் உள்ளது. இந்நிலையில் 20 வருடங்களுக்கு முன் வெற்றி பெற்ற மெட்டி ஒளி சீரியலின் இரண்டாம் பாகம் விரைவில் சன் டிவியில் ஒளிபரப்பாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.